தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரே நாளில் மூன்று ஏர் இந்திய விமான சேவைகள் நிறுத்தம். சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து கொல்கத்தா வந்த ஏர் இந்திய விமானத்தில் நான்கு மணி நேரம் காக்க வைத்ததாக பயணிகள் வேதனை. மஸ்கட்டிலிருந்து கொச்சி வழியாக டெல்லி சென்ற இண்டிகோ விமானம் வெடிகுண்டு மிரட்டலால் நாக்பூரில் அவசரமாக தரையிறக்கம். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்திருப்பதாக அதிகாரிகள் தகவல். அகமதாபாத்தில் விமானம் விழுந்தபோது உயிர் தப்பிக்க விடுதி ஜன்னல் வழியாக இறங்கிய மாணவர்கள் துணிகளை கயிறு போல கட்டி தப்ப முயன்ற காட்சி. தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா பணியிட மாற்றம். கீழடி குறித்த ஆய்வறிக்கையை மாற்ற மத்திய அரசு வலியுறுத்திய நிலையில் நடவடிக்கை. அமர்நாத் ராமகிருஷ்ணாவை பணியிட மாற்றம் என்ற பெயரில் அலைக்கழித்து மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்த முயற்சி என்று செல்வ பெருந்தகை கண்டனம். கண்டறியப்பட்ட உண்மைக்காக இடைவிடாமல் வேட்டையாடப்படுகிறார் என்று எம்பி சு வெங்கடேசன் குற்றச்சாட்டு. ஆள்கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கம். திருத்தணி காவல் நிலையம் டிஎஸ்பி அலுவலகத்தில் வைத்து பதினேழு மணி நேரம் நடத்தப்பட்ட விசாரணை. கைது செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து ஏடிஜிபி ஜெயராம் மேல்முறையீடு. நாளை விசாரிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. காதல் விவகாரத்தில் கட்ட பஞ்சாயத்து செய்ய பணம் கைமாறியதா? எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியிடம் சுமார் ஐந்து மணி நேரமாக விசாரணை. பண்ருட்டி அருகே எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு பிடிப்பு. கூட்டு பாலியல் வன்கொடுமை இல்லை என்று கடலூர் எஸ்பி ஜெயக்குமார் பேட்டி. பண்ருட்டி அருகே கஞ்சா போதையில் எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். போதைப்பொருள் கலாச்சாரத்தில் மூழ்கியிருக்கக்கூடிய ஸ்டாலின் மாடல் ஆட்சி என்றும் விமர்சனம். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன தொடர்பு? தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனுக்குமான தொடர்பு குறித்து ஆவணங்களையும் நாளை அமலாக்கத்துறை அளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுடன் தொகுதி வாரியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீண்டும் ஆலோசனை. நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சந்தித்து பேசுகிறார். தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாவதை யாரும் தடுக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் கருத்து. கர்நாடக அரசு வியாழக்கிழமைக்குள் பதிலளிக்கவும் ஆணை. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணை நிரம்பியதை அடுத்து உபரி நீர் திறப்பு. கோதையாறு தாமிரபரணி ஆற்றங்கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. விதான் சௌதாவில் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தபோது கால் தவறி விழுந்தார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் முன்பாக உள்ளூர் மக்கள் போராட்டம். தரிசனத்திற்காக சிறப்பு வழியில் அனுமதிக்கவில்லை என்று கூறி வாக்குவாதம். ஆர் ராசாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு. ஆ ராசா நேரில் ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் ஆணை. ரூபாய்க்கு விற்பனை. அமெரிக்காவிலிருந்து மும்பை வந்த மேலும் ஒரு ஏர் இந்திய விமானத்தில் என்ஜின் பழுதடைந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரிலிருந்து கொல்கத்தா வழியாக மும்பை நோக்கி ஏர் இந்திய விமானம் புறப்பட்டு வந்தது. திட்டமிட்டபடி நள்ளிரவு பன்னிரண்டு முக்கால் மணியளவில் விமானம் கொல்கத்தா விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அங்கிருந்து மும்பை புறப்பட இருந்த நிலையில் விமானத்தின் இடது பக்க என்ஜின் முழுமையாக செயலிழந்ததை விமானி கண்டறிந்தார். இதனால் விமானம் மும்பை புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. என்ஜினில் ஏற்பட்ட பழுது சரி செய்ய முடியாதால் அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் பயணிகள் அனைவரும் விமானத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டனர். அதைத் தொடர்ந்து தொழில்நுட்ப நிபுணர்கள் விமானத்தை ஆய்வு செய்தனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் சிறிது நேரத்தில் கீழே விழுந்து தீப்பிடித்து எரிந்தது. நேற்று ஹாங்காங்கிலிருந்து டெல்லி புறப்பட்ட ஏர் இந்திய விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை தொடர்ந்து ஹாங்காங்கில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஏர் இந்திய விமானங்களில் அடுத்தடுத்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு வருவது பயணிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கடந்த வார விபத்திற்கு பிறகு குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு முதல் முறையாக புறப்பட இருந்த ஏர் இந்திய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டது. அகமதாபாத்திலிருந்து பிற்பகல் ஒன்று பத்து மணிக்கு விமானம் லண்டன் புறப்பட இருந்தது. அப்போது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான சேவை ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகினர். அகமதாபாத்தில் விபத்திற்குள்ளான விமானத்தில் இரண்டு என்ஜின்களும் முழுமையாக இயங்காமல் போயிருக்கக்கூடும் என்று விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆலோசகர் முத்துக்குமார் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியில் ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு அளித்த பேட்டியில் என்ஜின் கோளாறு காரணமாக விமானம் புறப்பட்ட இருபத்தி ஐந்தாவது நொடியிலேயே டேக் ஆஃப் கிளைம்பை விமானிகள் நிறுத்திவிட்டிருக்கலாம் என்றும் விளக்கம் அளித்திருக்கிறார்.
இதுவரைக்கும் என்ன தெரிஞ்சிருக்கிறது? இந்த விமான விபத்துக்கு பிறகு செய்திகள் அடிப்படையில் பார்த்தா இரண்டு பிளாக் பாக்ஸும் ரெக்வயர் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. டேட்டா அனலைஸில் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்திருக்குங்க சார்? இதில்
தொழில்நுட்ப முறையில பாத்தீங்கன்னாக்க இந்த ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் நார்மலா இருந்திருக்கு சார்.
டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் the problem start. உங்களோட எல்லாம் அது தப்பாக வேண்டியது எல்லாமே தப்பா இருக்கு. ஸோ அதுல ஏர்கிராஃப்ட் பறக்கிறதுக்கு ரெண்டு இன்ஜின் உங்களுக்கு பேசிக். இப்போ ரெண்டு இன்ஜினும் அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அது லாஸ் ஆஃப் த்ரஸ்ட்னு சொல்லுவோம். So their engines are not producing full thrust. So இந்த இன்ஜின் பவர் கொடுக்காதனால the aircraft could not sustain flight. So பறக்க பறக்க முடியாம ஏர்கிராஃப்ட் வந்துட்டு ஆக்சுவலா அதுக்கப்புறம் கிராஷ் ஆயிருக்கு. So this is the fundamental or basic picture on this crash.
So இது ஹியூமன் எரராக இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா? பைலட் தரப்புலேருந்து அல்லது கோ பைலட் இவங்க ரெண்டு பேரோட தவறுகளாக இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
சார், நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னாக்க அந்த மொத்த வீடியோ ஐம்பது ஐம்பது செகண்ட், ஐம்பது வினாடிகள். ஐம்பது வினாடிகள்ல முப்பத்தாறு வினாடிகள் வந்துட்டு ஏர்கிராஃப்ட் பறந்து இருக்கு. From the time take off to the crash முப்பத்தாறு வினாடி. அதுல பாத்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபிஃப்த் செகண்ட்ல வந்துட்டு அவங்க மேல வந்துட்டு கிளைம்ப நிறுத்திட்டாங்க. ஃப்ரம் அவங்க கிளைம் நிறுத்தியதுல இருந்து ஏர்கிராஃப்ட் ஸ்டார்ட் டு உங்களுக்கு வந்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்க டுவெண்ட்டி சிக்ஸ் செகண்ட்ஸ்ல அவங்க வந்துட்டு problem is already reach the maximum. So the pilot பைலட்டுக்கு வந்துட்டு he has between ஒன்பதுல இருந்து லெவன் செகண்ட்ஸ்க்கு he has time to correct it. நார்மலா வந்துட்டு நம்ம human response is between one one and half to two second.
Okay.
That is what we are trained for. So அதனால வந்தாங்கன்னா அவங்கள பறந்துட்டே இருப்பாங்க. ஸோ இதுல வந்துட்டு up to two second he should have corrected the problem, assuming he has made the problem. அவங்க அவங்க வந்து பைலட் ஆபரேஷன் தப்பா பண்ணிட்டாங்கன்னாக்க அதை இம்மீடியட்டா அவங்க ரியலைஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த ஹியூமன் எரர் இதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை நான். பட் the technical issue ஆச்சுனாக்க உங்களுக்கு ஹியூமன் எரர் காம்பவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
okay
நீங்க வந்துட்டு சரி கார்ல போனா உங்களுக்கு டயர் ப்ரெஷர் டயர் பஸ்ட் ஆச்சுனாக்க நீங்க கிராஷ் பண்ணதுக்கு it is a very good reason. வேற so that is not called human error, it is cost.
okay
நம்ம ரோட்ல உங்களுக்கு வந்துட்டு ஸோ வேற உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஏர்கிராஃப்ட் வந்துட்டு கிராஷ் ஆச்சுனாக்க that is human error.
okay
So the human error is possible, but that might have been led by a technical reason.
okay okay நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு செகண்டில் அவர் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்க முடியும், அதை சரி பண்ணியிருக்க முடியுன்றீங்க.
இப்போ அதுதான் வந்துட்டு அவங்க.
பைலட்ஸ் வந்து அதுக்கு ட்ரெயின் ஆயிருப்பாங்க.